ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஒன்று சாமுவேல் ரெண்டாவது அதிகாரம் முப்பதாவது வசனம். என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன், என்னை அசட்டை பண்ணுகிறவர்கள் கனவீனப்படுவார்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரை கனம் பண்ணும் பொழுது கர்த்தர் நம்மை கனம் பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். இந்த நாளிலும் நீதிமொழிகள் மூணாவது அதிகாரத்தில் ஒன்பதாவது வசனத்தில், உன் பொருளாலும் உன் விளை எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு. ஆண்டவருக்கு ஃபஸ்ட் இடத்த கொடுக்கும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசிர்வதிக்கிற தேவன், நம்மளை கனப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார். நம்மளுடைய பொருளினாலும் நம்மளுடைய எல்லா ஃபஸ்ட்டு காரியத்திலையும் கர்த்தரை கனம் பண்ணும் பொழுது கர்த்தர் நம்மை கனப்படுத்துகிறார். காலையில் விழித்த உடனே தேவனுக்கு முதலிடத்தை கொடுக்கிற குடும்பங்களை கர்த்தர் கனம் பண்ணுகிறார்.
Isha,
முதலாவது தேவனுடைய சமூகத்தில் அவரை தேடும் பொழுது கர்த்தர் நம்மை கனப்படுத்துகிறார்.
Isha,
மத்தேயு ஆறாவது அதிகாரம் முப்பத்தி மூணாவது வசனம் சொல்லுகிறது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்படும். இன்னைக்கு நம்மளோட வாழ்க்கையில நம்ம எத்தனையோ காரியங்களுக்காக தேவ சமூகத்துல தேடி தேடி ஓடிக்கொண்டே இருக்கிறோம், ஜெபித்து கொண்டே இருக்கிறோம், விண்ணப்பம் பண்ணி கொண்டே இருக்கிறோம்.
Come in the morning. Did you check the cards? Check the cards.
கர்த்தருடைய சமூகத்துல இது கிடைத்து விடாதா என்று சொல்லி ஏங்கி கொண்டே இருக்கிறோம்.
That's all you. You know all the cards?
ஆனால் நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருக்கு நாம் முதலிடம் கொடுத்து இருக்கிறோமா?
Yeah, I think uh, close the flat
தேவ சமூகத்தை முதல்ல தேடுகிறோமா? தேவனுக்கு எல்லா விதத்திலையும் முதற் பலனை ஃபஸ்ட்டு நம்ம கொடுக்கிறோமா என்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம்.
Flat seven, you have to the sinking
அப்படி நம்ம கொடுக்கிறவர்களாக இருந்தால் நீங்கள் கேட்பதற்கும் மேலாக தேவன் உங்களுக்கு எல்லாவற்றையும் கொடுப்பார்.
left side
அவருடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடும் பொழுது எல்லாவற்றையும் ஆண்டவர் கொடுக்க அவர் உண்மை உள்ள தேவனாயிருக்கிறார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரை கனம் பண்ணவர்களாய் மாறுவோம். கர்த்தர் நம்மையும் நம் குடும்பத்தையும் கனப்படுத்துவார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.